ஆனால் இந்த திராவிட கட்சிகள்லேருந்து போகிறவங்க பூரா இவங்களுடைய வழித்தோன்றலே அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எவ்வளவு மோசமான வார்த்தைகளை சொன்னாலும் அவங்களுக்கு பொருந்தும்.
அவர் என்ன விஷயம் தெரிஞ்சு பேசுறாரா, தெரியாம பேசுறாரா?
அந்த காலத்தில் செங்கோல்ங்கிறது நீதி, நீதி வலுவாமல் ஆட்சி நடத்துறதுக்கு தான் அந்த செங்கோலே.
எந்த ஒரு புரிதலுமே இல்லாமல் அவங்க வந்து செங்கோல் பற்றி ஒரு புரிதல் இல்லாமல் பேசின வார்த்தையாக தான் நான் பார்க்குறேன். இதை வந்து
நீதி நெறி தவறாமைக்காகவும் மக்களுடைய நலன் கருதி மக்களை வந்து பாதுகாக்கிறதுக்காகவும் அவங்க கையில கொடுத்தது தான் அந்த செங்கோல். இதை வந்து தவறா சொல்றதுக்கு என்ன இருக்கு?
நம்ம தமிழர்களுடைய மரபு சேர சோழ பாண்டியர்கள் பல்லவர்கள்னு 4 மன்னர்கள் ஆண்டப்பையும் செங்கோல் இல்லாமல் எந்த ஒரு அரசனும் ஆட்சி பண்ணது கிடையாது.
அதை பார்லிமெண்ட்ல வைக்கிறதுனால இவங்களுக்கான பிரச்சனை என்ன? இதெல்லாம் வந்து அவருக்கு தெரியுமா தெரியாதா? அவர் படிச்சிருக்காரா இல்லையா? படிக்காம எப்படி வந்து இந்த இடத்துக்கு வந்தார்?
படிச்சாரா என்னன்னு தெரியல, ஸ்கூலுக்கு போனாரா என்னன்னு தெரியல, முதல்ல அதுவே டவுட்டாக இருக்குது.
ஏதோ ஒரு மன்னர் செஞ்சது அவருக்கு வந்து அந்தபுரம் பெண்கள் இருக்க தான் செய்யற விஷயம். இன்னைக்கு எங்க இல்லாம இருக்கு? எல்லா இடத்துலயும் இருக்கு. அதை எல்லாருமே தடுத்துட முடியுமா?
இவங்க வந்து பேசணுங்கிறதுக்காக அந்த செங்கோல் வச்சிருந்த மன்னர் அப்புறம் பின்புலம் அப்படி இப்படின்னு சொல்றாங்க.
இந்த செங்கோலுங்கிறது வந்து மக்களுக்கு நேர்மையை உணர்த்துறதுக்கும் நீதி தவறாமையவும் எல்லா மக்களையும் சமமாக பார்க்கணும். அத்தகைய மகத்துவமான செங்கோலை இவர் அந்த புறத்தோட மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா இவருடைய அறிவு அவ்வளவுதான்.
இதை வந்து அந்த மன்னர் இந்து அப்படிங்கிற போர்வையில வந்து இந்து மதத்தை துவேஷம் பண்ணணுங்கிற நோக்கத்தோட இது இவங்க வந்து பர்சனலாக பேசியிருக்காங்க. இதை பொறுத்தவரையும் தவறு தான்.
ஒட்டுமொத்த தமிழனையும் டெல்லியில் பார்லிமெண்ட்ல போய் தலைகுனிய வைக்கக்கூடிய வார்த்தையை இவர் பேசினாரு அப்படின்னா, ஏன்னா அதிகாரம் கைக்கு மக்கள் கொடுத்துட்டாங்கிறதுனால.
அடுத்த மதத்தை சேர்ந்தவங்க ஏதோ சொல்கிறாங்க, இந்து மதத்துக்கு அது முக்கியத்துவம், செங்கோல் இருக்கணும்.
இதை போய் தனிப்பட்ட ஒரு இடத்துல சொல்லியிருந்தா கூட பைத்தியக்காரன்ட்டு போயிடுவான். முன்னை தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போட்டு கொண்டு போய் பார்லிமெண்ட்ல சேர்த்தா சார் செங்கோலை பத்தி இவர் பேசுறாரு, இவர் எப்படி சார் சாருபாலா தொண்டைமான்னு நினைக்கிற அந்த அம்மா ஒரு திராவிட கட்சி மேயருக்கு எப்படி சார் இவங்க செங்கோல் கொடுத்தாங்க? அப்ப அந்த அம்மாவை அந்த புறத்துல வச்சு இவங்க எல்லாம் அது சொல்றதுக்கு நாக்கு கூசுது சார்.
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்தில் மதுரையுடைய எம்பி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாடாளுமன்றத்தில் வச்ச அந்த செங்கோலை பற்றி கொஞ்சம் தரக்குறைவாகவும் பேசியிருந்தாங்க. அந்த செங்கோல் கொடுத்த அந்த சிவனடியார்களை வந்து அந்தபுரத்தில் பெண்களோடு இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரியும் கொச்சப்படுத்துகிற விதமாக பேசியிருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னவாக இருக்கும்?
இது ரொம்ப கேட்கும்போது நானும் மீடியாவில் பார்த்தேன், ஆனால் ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா எந்த ஒரு புரிதலுமே இல்லாமல் அவங்க வந்து செங்கோல் பற்றி துளி கூட ஒரு புரிதல் இல்லாமல் பேசின வார்த்தையாக தான் நான் பார்க்குறேன். இதை வந்து காரணம் என்னென்னா, நம்ம தமிழருடைய மரபு சேர சோழ பாண்டியர்கள் பல்லவர்கள்னு 4 மன்னர்கள் ஆண்டப்பையும் செங்கோல் இல்லாமல் எந்த ஒரு அரசனும் ஆட்சி பண்ணது கிடையாது. ஏன்னா செங்கோலுக்கு ஏன் அத்தனை முக்கியத்துவம்னா, நம்ம தமிழ் இலக்கியங்கள்லாம் கூட நம்ம படிக்கும்போது படிச்சிருப்போம். அவர் படித்தாரா என்னன்னு தெரியல, ஸ்கூலுக்கு போனாரா என்னன்னு தெரியல, முதல்ல அதுவே டவுட்டாக இருக்குது. என்ன அப்படின்னா, வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல்லுயர குடி உயரும், குடி உயர கோன் உயரும், கோன் உயர கோல் உயரும்னு ஒரு நம்ம தமிழ் இலக்கியத்தில் ஒரு செய்யுளே இருக்குது. அது எதை அடிப்படையாக வச்சதுனாக்கா, இந்த செங்கோலுங்கிறது வந்து மக்களுக்கு நேர்மையை உணர்த்துறதுக்கும் நீதி தவறாமையவும் எல்லா மக்களையும் சமமாக பார்க்கணும் அப்படிங்கிறது, அதாவது ஒரு நெறிப்பெறலாத தர்மத்தை முன்னிறுத்தக்கூடிய இது இந்த செங்கோல்னு சொல்லி தான் ஒவ்வொரு அரசர்களும் வந்து தன்னுடைய ஆட்சி மாற்றம் நடக்கும்போது, இப்போ பேரரசர்களுடைய வயோதிகம் காரணமாக ஆட்சி மாற்றம் நடந்தது அப்படின்னா ஒரு இளவரசர்களுக்கு பரிவட்டம் கட்டி அவங்கள இது பண்ணும்போது வந்து இந்த செங்கோலை கையில் கொடுத்து நீதி நெறி தவறாமல் மக்களுக்கு நல்ல ஆட்சியை வழங்க வேண்டும்னு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அத்தகைய மகத்துவமான செங்கோலை இவர் அந்த புறத்தோட மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா இவருடைய அறிவு அவ்வளவுதான். ஏன்னா இவர் வந்து அந்த புறம்னா நல்லா தெரியும். அந்த புறங்கிறது வந்து இது வந்து இயற்கை தான், எல்லாம் இல்லாத ஒன்று கிடையாது. அந்த புறம் அந்த ராஜாக்கள் காலத்தில் இருக்குன்னா பணிப்பெண்கள் தான் அதிகமாக அங்கே அமர்த்தப்பட்டார்கள். அதில் ஒரு சிலர் அவங்க இது பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால் ஒட்டுமொத்த அந்த புறத்தில் இருந்தவங்களுமே அப்படி உள்ளவங்கன்னு ஒன்றும் கிடையாது, யாரும் சொல்லவும் முடியாது. அந்த புறங்கிறது அரண்மனையில் பணி செய்யக்கூடிய பணிப்பெண்கள் தங்கக்கூடிய இடம், அவங்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடம். அந்த பணியில் இதுவும் ஒரு பணியாக இருந்தது. சில அரசர்கள் அப்படி, ஏன்னா மனிதர்கள் எல்லாருமே அப்படி கிடையாது. இப்போ ஆட்சி அதிகாரம் வந்துச்சுன்னொன்னா எப்படி நம்ம தமிழர் மரபுக்கு எதிராக, தமிழ் கலாச்சாரத்துக்கு எதிராக ஒட்டுமொத்த தமிழனையும் டெல்லியில் பார்லிமெண்ட்டில் போய் தலைகுனிய வைக்கக்கூடிய வார்த்தையை இவர் பேசினார் அப்படின்னா, ஏன்னா அதிகாரம் கைக்கு மக்கள் கொடுத்துட்டாங்கிறதுனால. அப்போ இருந்த ராஜாக்கள் அந்த அதிகாரம் கையில் இருந்ததுனால சில பெண்கள்கிட்ட தவறாக இருந்திருக்கலாம். இது வந்து இயற்கை, இது மனிதனுக்கு அப்பாற்பட்ட ஒன்று கிடையாது. இது மனிதனுக்குள்ளே இருக்கக்கூடியது, இந்த இயற்கையான ஒரு எண்ணம் வரக்கூடியது. இதை வந்து அதாவது மக்களை வந்து நெறிப்படுத்தணும், வழிப்படுத்தணும், மக்களுக்கு நான் ஏதாவது நல்லது செய்யணும்னா நம்ம நாட்டில் ஒவ்வொரு விஷயத்திலும் கையில் ரெண்டு வண்ணம் இருக்குது, முன்னாடி வெள்ளையாகவும் பின்னாடி கருப்பாகவும். அதே மாதிரி நல்ல செயல்பாடு ஒன்று போயிட்டு இருந்துச்சுன்னா அது கூடவே கெட்ட செயல்பாடு ஒன்று வரும். கெட்ட செயல்பாடை எப்படி நிராகரிக்கணும், அதை எப்படி வந்து மடக்கணும், நல்ல செயல்பாடை நல்லா ஊக்குவிக்கணும், மக்கள்கிட்ட அதை சென்று சேர்க்கணுங்கிற அந்த ஒரு குறைஞ்சபட்ச பகுத்தறிவு கூட இல்லாத ஆளாக தான் அந்த எம்பியை வந்து நான் அந்த அமைச்சரை பார்க்குறேன். இதை போய் தனிப்பட்ட ஒரு இடத்துல சொல்லியிருந்தா கூட பைத்தியக்காரன்ட்டு போயிடுவான். உன்னை தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போட்டு உன்னைய இந்த நாட்டினுடைய முதல் குடிமகன் பட்டியலில் உன்னைய ஒரு அங்கீகாரம் கொடுத்து உங்களை கொண்டு போய் பார்லிமெண்ட்டில் சேர்த்தா அங்கே கொண்டு போய் பேச வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. ஆனால் இந்த திராவிட கட்சிகள்லேருந்து போகிறவங்க பூரா இவங்களுடைய வழித்தோன்றலே அப்படி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். கேவலமாகவே கேவலமாகவே எவ்வளவு மோசமான வார்த்தைகளை சொன்னாலும் அவங்களுக்கு பொருந்தும். ஏன்னா ஒவ்வொரு செயல்பாடும் அந்த மாதிரி தான் இருக்குது. நம்ம தேசத்து மீது பற்று இருக்கணும், நாட்டு மீது நாட்டு மக்கள் மீது பற்று இருக்கணும். பற்று இருக்கிற மாதிரி நடிக்கிறவன் சொல்லக்கூடிய வார்த்தை இது, மக்களுடைய உணர்வை தூண்டுறதுக்கு. அதை கூட முன்னெல்லாம் கொஞ்சம் லாஜிக்காக தூண்டிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா தான் பண்ணுற தப்பு வெளியே தெரியாமல் மக்கள் மட்டும் குழம்பணும் அப்படின்னு. இப்போ இவங்கெல்லாம் தெரிகிற மாதிரியே பண்ணுறாங்க. ஏன்னா இத்தனை வருஷமாக நம்மெல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி எத்தனையோ ஆண்டு காலமாக செங்கோல் இருந்திருக்கு. அதை பற்றி யாரும் தப்பு பண்ணல. ஜவஹர்லால் நேரு கூட அதை கைத்தடினா அவருக்கு அது பிடிக்கல. அவர் வந்து செங்கோல் மரபை தொட்டவர் கிடையாது. அவர் வந்து அந்நிய கலாச்சாரத்தை பின்பற்றினவர். அவரும் அதை கைத்தடின்னு ஓரம் பண்ணி வச்சிட்டார். முழுக்க முழுக்க இந்திய குடிமகனாக இந்த தேசத்தின் மேலே பற்றுள்ள, இந்த கலாச்சாரத்தின் மேலே பற்றுள்ள ஒரு தர்ம சிந்தனையான ஒரு முழுக்க முழுக்க தர்மமான ஒரு ஆட்சியை தரணும் அப்படிங்கிற சிந்தனையுள்ள ஒரு பிரதமர் வந்தோடனே செங்கோலை கொண்டு போய் பார்லிமெண்ட்டில் வச்சார். சார், செங்கோலை பற்றி இவர் பேசுகிறாரு, இவர் எப்படி சார் சாருபாலா தொண்டைமான்னு நினைக்கிற அந்த அம்மா ஒரு திராவிட கட்சி மேயருக்கு எப்படி சார் இவங்க செங்கோல் கொடுத்தாங்க? அப்போ அந்த அம்மாவை அந்த புறத்தில் வச்சு இவங்கெல்லாம் அது சொல்கிறதுக்கு நாக்கு கூசுது சார்.
என்ன மாதிரி லாஜிக்கில் இவங்கெல்லாம் எம்பி ஆனாங்க? எதை வச்சு இவங்களுக்கெல்லாம் செலவு பண்ணி அந்த கட்சி சீட்டு கொடுக்குறாங்க? சீட்டு கொடுத்த அந்த முன்ன ஒரு ஆள் அப்படி தான், செந்தில்னு ஒரு ஆள், தருமபுரியில் நிறைய ஆட்கள் இப்படி தான் இருக்காங்க திராவிட கட்சியில் வந்து. அதையும் பார்த்துட்டு இந்த மக்கள், அதாவது மக்களை நினச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பொதுவாகவே சொல்லுவாங்க பெரியவங்க, ஒரு ராஜாக்கள் காலத்தில் ஆண்டதை ஒரு அரசன் வந்து தாயும் தகப்பனுமாக இருக்கணும், மக்கள் எல்லாம் குழந்தையாக பாவிக்கணும் அப்படிம்பாங்க. மக்கள் குழந்தைங்க சார், அவங்களுக்கு தவறான வழிகாட்டுதலை பண்ணுறது இந்த திராவிட கட்சி தான் சார். இன்றைக்கி நிறைய விஷயம் பாரு, இன்றைக்கி இவங்க எதுக்குற விஷயம் பூரா நாட்டுக்கு தேவையான விஷயமா இருக்குது. இவங்க ஆதரித்து ஊக்குவிக்கிற விஷயம் பூரா நாட்டை ஒழிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. இப்படியாப்பட்ட அமைப்பில் இருக்கக்கூடியவங்க பார்லிமெண்ட்டுக்கு போனாக்க இப்படி தான் சார் பேசுவாங்க. அவங்களுக்கு தமிழனை பற்றியும் தெரியல, தமிழுடைய கலாச்சாரம் பற்றியும் தெரியல, தமிழனுடைய மரபு பற்றியும் தெரியல. இந்த மன்னர்கள் ஆட்சி காலத்தில் இருந்த அந்த அரசியல் இறையாண்மைங்கிறதெல்லாம் எப்படி காப்பாற்றினாங்கிறது துளி கூட தெரியல. அவங்க வாயிலிருந்து இதை எதிர்பார்த்து இதை விட இன்னும் கொடுமையாக கூட எதிர்பார்க்கலாம் சார். ரொம்ப கேவலப்படுத்துறதுக்கு இவங்க தயாராக இருக்காங்க. இதில் வந்து என்னுடைய இவர் சொன்னதில் உடன்பாடு இல்லை சார். முழுக்க முழுக்க இது வந்து அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட வேண்டிய விஷயம். இதை வந்து மக்கள் நிராகரிக்கணும். நிராகரித்ததோடு இல்லாமல் சிந்திக்கணும். நம்ம பாட்டன் காலத்தில் முப்பாட்டன் காலத்தில் இருந்து வழி வழியாக போற்றி பாதுகாத்துக்கிட்டு வந்த ஒரு விஷயத்தை இந்த ஆள் நேற்று பார்லிமெண்ட்டில் ஒரு எம்பி சீட்டு கிடச்சி ஜெயிச்சு போயிட்டாங்கிறதுக்கோசரம் இந்த ஆள் இவ்வளோ கொச்சையாக பேசுகிறான்னா இவனால் மக்களுக்கு என்ன நடக்க முடியும்? எந்த நல்லது நடக்கும்? நடக்க வாய்ப்பு இல்லை. அதனால் தயவுசெய்து இந்த ஆளுக்கு ஓட்டு போட்ட மக்கள் தலை குனியணும். இதுக்கு தமிழ் மக்கள் தலை குனியணும். இப்போ அவங்க ஓட்டு போட்டு இந்த ஆளை தேர்ந்தெடுத்து அனுப்புறதுனால ஒட்டுமொத்த தமிழ் உணர்வு உள்ள தமிழகமும் தலை குனிஞ்சு தான் இருக்குது. ஏன்னா வேறு வழி இல்லை. தப்பாக 5 வருஷத்துக்கு ஒரு முறை இருக்க ஓட்டை தப்பாக பயன்படுத்துறதுடைய விளைவு இந்த மாதிரியான அறிவு குறைவானவர்களெல்லாம் சொல்கிறத கேட்க வேண்டிய சாபம் தமிழகத்துக்கும் தமிழக மக்களுக்கும் இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன்.
வணக்கம் ஜி. இப்போ இந்த மதுரை எம்பி வெங்கடேஷ் அவங்க பேசின விஷயம் வந்துட்டு செங்கோல் பற்றி பேசியிருக்காருல, அவர் என்ன விஷயம் தெரிஞ்சு பேசுகிறாரா தெரியாமல் பேசுகிறாரா? சேர சோழ பாண்டிய மன்னர்கள், அதாவது கல் தோன்றா மண் தோன்றா காலத்துக்கு முன்னாடி மூத்த குடி வந்து தமிழ் குடி. அப்படி இருக்க காலகட்டத்திலையும் அரசாணையர் அரசர்கள் கையில் ஒரு அடையாளத்துக்காகவும் நீதிநெறி தவறாமைக்காகவும் மக்களுடைய நலன் கருதி மக்களை வந்து பாதுகாக்கிறதுக்காகவும் அவங்க கையில் கொடுத்தது தான் அந்த செங்கோல். இதை வந்து தவறாக சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? அதை பார்லிமெண்ட்டில் வைக்கிறதுனால என்ன இவங்களுக்கான பிரச்சனை, என்ன அவங்களுக்கான பாதிப்பு என்ன? இதெல்லாம் வந்து அவருக்கு தெரியுமா தெரியாதா? அவர் படிச்சிருக்காரா இல்லையா? தமிழ் இலக்கிய நூல்கள், கலாச்சாரம், பண்பாடு, நாகரிகம் இதெல்லாம் அவர் படிச்சிருக்காரா இல்லையா? படிக்காமல் எப்படி வந்து இந்த இடத்துக்கு வந்தார்? மக்கள் ஒரு எல்லா விதமான மக்களும் எல்லா மதத்தை சார்ந்தவங்களும் எல்லாரும் வந்து ஓட்டு போட்டு தான் ஒரு எம்பியாக நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. அது எப்படி ஒரு விஷயத்தை வந்து சார்ந்து இது தவறு அப்படின்னு சொல்கிறவங்க மாற்று கருத்தையும் வந்து முன்னிலைப்படுத்தணும். இதில் தான் தவறு, இதில் தவறு இல்லை அப்படின்னு சொல்கிறத விட எல்லா இடத்துலையும் இருக்க தவறையும் சுட்டி காட்டினா ஓகே, பொதுநலமான ஒரு விஷயம். அது ஒரு விஷயத்தை மட்டுமே சுட்டி காட்டுறது வந்து தவறு. யாரோ ஒருத்தர் செஞ்ச தவறுக்கு, யாரோ ஏதோ ஒரு மன்னர் செஞ்ச தவறுக்கு வந்து அந்தபுர பெண்கள் இருக்க தான் செய்கிற விஷயம். இன்றைக்கி எங்கே இல்லாமல் இருக்குது? எல்லா இடத்துலையும் இருக்குது. அதை எல்லாருமே தடுத்துட முடியுமா? தடுத்து கேள்வி கட்ட முடியுமா? நடந்துக்கிட்டு தான் இருக்க விஷயம்.
இதை வந்து வன்மையாக வந்து நாங்கள் இதை வந்து கண்டிக்கிறோம். இது வந்து தவறான ஒரு செயல்.
அந்த காலத்தில் செங்கோல்ங்கிறது நீதி, நீதி வலுவாமல் ஆட்சி நடத்துறதுக்கு தான் அந்த செங்கோலே. அதை விட்டுட்டு இவங்க வந்து பேசணுங்கிறதுக்காக அந்த செங்கோல் வச்சிருந்த மன்னர் அப்புறம் பின்புலம் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது எல்லா மன்னர்களும் இப்போ என்னென்னா ஆட்சி அதிகாரத்தில் நிறையா பேர் வந்து தவறாக தான் நடந்து போகிறாங்க, சரிங்களா? அதாவது எல்லா வகையிலையுமே ஊழல்லையாகட்டும் பெண்கள் விஷயத்துலையும் நிறையா இதாகிட்டு இருக்காங்க. அந்த காலத்தில் மன்னன் இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இப்போ ஆண்ட முகலாயர்களாகட்டும் அல்லது எல்லா மன்னர்களும் பார்த்தீங்கன்னா அந்தப்புறம்னு இருந்தது, எவ்வளோ நூற்றுக்கணக்கான பேர்லாம் இருந்தாங்க, புரியுதுங்களா? அதாவது இந்த செங்கோலுங்கிறது என்னென்னா நீதி தவறாமல் வளர்கிறதுக்காக வேண்டி கொடுக்கப்பட்டது தான் செங்கோலை ஒழிய, இதை வந்து அந்த மன்னர் இந்து அப்படிங்கிற போர்வையில் வந்து இந்து மதத்தை துவேஷம் பண்ணணுங்கிற நோக்கத்தோட இது இவங்க வந்து பர்சனலாக பேசியிருக்காங்க. இதை பொறுத்தவரையும் தவறு தான்.
செங்கோல் வந்து நாடாளுமன்றம் வச்சது நல்லது தான். அது வேண்டாம்னு சொல்கிறது தப்பு. அடுத்த மதத்தை சேர்ந்தவங்க ஏதோ சொல்கிறாங்க, இந்து மதத்துக்கு அது முக்கியத்துவம். செங்கோல் இருக்கணும்.